பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 29, இறைவார்த்தை 20. உன்னால் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவு, நீயே விழுந்து விடாமல் எச்சரிக்கையாயிரு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது மகனாக உமது மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்குள் இருக்கக்கூடிய சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றுவதற்காக பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து, பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் கொடுத்து, பரிசுத்த ஆவியின் கனிகளில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை அற்புதமாய் இம்மட்டும் வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எத்தனையோ முறை வழி தவறி சென்ற பிறகும் கூட மீண்டும் மீண்டும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் பரிசுத்த இரத்தத்தினாலும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு வல்லமையான வான தூதர்களை கொடுத்து வழி நடத்தி கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் எங்களுடைய பிள்ளைகளை காண்பதற்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய பேர பிள்ளைகளை பார்ப்பதற்கு நீர் ஒரு வாய்ப்பை மீண்டும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பார்ப்பதற்கு கண்களை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். கேட்பதற்கு செவி திறனை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பேசுவதற்கு நா பழக்கத்தையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு ஞானத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இறை வார்த்தையின்படி வாழ அனுதினமும் இறை வார்த்தைகளை வாசிக்க நீர் எங்களுக்கு ஒரு ஆசானாக இருந்து கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரத்தில் இருந்து எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். பாவ சிக்கலில் விழுந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாவத்தை குறித்து கவலைப்படாதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கிக்கொண்டு விபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி குடி வெறிக்கும் புகையிலை பழக்கத்திற்கும் அடிமையாகி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் இரக்கத்தையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி.
ஆண்டவரே, நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட எங்களால் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த நாளில் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து எங்களுடைய பாவ சோதனைகள், பாவ பழக்க வழக்கங்கள், பாவ சிந்தனைகள், பாவ பேச்சுகள், ஆண்டவரே யாரோடெல்லாம் சேர்ந்து பாவம் செய்தோமோ அவர்கள் எல்லோரையும் உமது திரு முன்பு அழைத்து வந்திருக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் புனிதம் அடைந்து சோதனைக்கு உட்படாதபடி இருக்க என் ஆண்டவர் தாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அநேக பேருக்கு உதவி செய்து அந்த உதவியில் நாங்களும் விழுந்து போய் இருக்கின்றோம். எச்சரிக்கையாய் இராதபடி மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம், மற்றவருடைய பொருளை அபகரித்து இருக்கின்றோம். உமது பெயரை வைத்து நாங்கள் மக்களை ஏமாற்றி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. நாங்கள் வாசிக்கின்றோமே மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில், ஐயோ பாவத்தில் விழுவதற்கு செய்யும் உலகுக்கு கேடு, பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது, ஆனால் ஐயோ அதற்கு காரணமாய் இருப்போருக்கு கேடு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, நாங்கள் பாவம் செய்து செய்து பாவத்தில் விழுந்து மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். எங்களுக்கு கேடு வந்து விடாதபடி இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் நின்று கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக நீர் தொட்டு இந்த நாளிலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை எடுத்து மாற்றி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நான் பலவீனத்தோடு இருக்கின்றேன், எளிதாக தவறு செய்து விடுகின்றேன், குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீயோனிடம் இருந்து எங்களை விடுவியும் என்கின்ற வார்த்தையின்படி தீயோனிடம் இருந்து எங்களை விடுவித்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலை என்று பாராதபடி இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பிகளையும் தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலே ஐயோ என் ஆண்டவர் எனக்கு ஒரு உதவி செய்தால் போதுமே, ஒரே ஒரு அற்புதம் செய்தால் என்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியுமே, ஒரு சாட்சியாக இருப்பேனே, என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், எனக்கு ஒரு வழியை திறக்க மாட்டாராம், என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் கண்களை திறக்க மாட்டாராம், குடும்பத்தில் என் ஆண்டவர் உடன்பட்டு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அண்ணன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பள்ளிக்கூடங்களில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பாக இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவம் ஒரு மனிதனை எளிதாக அழித்துவிடும் என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவரே அந்த இளமை பருவத்தில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பாவங்களை நினைவு கூறாதபடி அவர்களை மன்னித்து திருத்தி ஆண்டவரே உமது பணிக்கு நீர் தயாரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பங்களில் இருந்து இறையழைத்தல் பெறுவதாக, ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்து பிள்ளைகளை உமது பணிக்கு அனுப்புவார்களாக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து திரு குடும்பமாய் இருந்து ஜெபிக்கக்கூடிய பலத்தை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆசீர்வதிப்பீராக. என்னை என் ஆண்டவர் இந்த நாளில் தொடுவார். என்னுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கும், பலவீனங்கள் மாறும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, ஒவ்வொருவரையும் தொடும் சுவாமி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருக்கவும் என் ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறக்கூடிய பலத்தையும் வல்லமையும் இந்த நாளில் அவர்கள் பெற்றுக்கொண்டு உணர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, வழிகள் திறக்கப்படுவதாக, ஆண்டவரே அடைக்கப்பட்ட பாதைகள் திறக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே மருத்துவ பணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவச்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவ துறையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. உண்மையோடும் உத்தமத்தோடும் பணி செய்யவும், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளில் நான் திரும்பி வர மாட்டேன் என்று சொல்லி மன வருத்தத்தோடும் வேதனையோடும் மனதிற்குள் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே அவர்களுக்கு மருத்துவராய் இருப்பீராக ஆண்டவரே. எஸ்ஐயாவினுடைய நோயை குணமாக்கியதை போல இந்த நாளிலே தகப்பனே பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. சோதனையில் விழுந்து விடாதபடி விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருளுரைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.